Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சேப்பக்கிழங்கு வச்சு சூப்பரான ஒரு காரக்குழம்பு ரெசிபி. இது சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Sesu Samayal Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு நான் ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சூடானதும் ஒரு 10லேருந்து 15 போல் பூண்டு பற்களை சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் பொன்னிறமாகட்டும், அது இந்த குழம்புக்கு நல்ல வாசனையை கொடுக்கும். இப்போ ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தில் ஒரு 3 வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்து வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌனாக வர்றது வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கும்போது வெங்காயத்துலேருந்து தண்ணி சீக்கிரம் பிரிஞ்சு சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஒரு 2 தக்காளியை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்து வெங்காயமும் தக்காளியும் நல்லா மசீர அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இந்த டைம்லேயே நான் சேப்பக்கிழங்க குக்கரில் ஒரு 2 விசில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் இருக்க தோலெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளி மசிஞ்சிருச்சு. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் போட்டு இந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா வதக்கி விடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கலாம். அப்படி வதக்கும்போது கொஞ்சமாக அந்த வெங்காயம் தக்காளியிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நான் இங்கே கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை அது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதில் வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் லைட்டாக ஒரு கொதி வந்ததும் ஒரு தட்டை வச்சு மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தண்ணி நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இங்கே ஆல்ரெடி குக்கரில் 2 விசில் போட்டு வேக வச்சு வச்சுருந்த சேப்பக்கிழங்க கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டை வச்சு மூடி இன்னும் ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே வேக விடலாம். நம்ம குக்கரில் வேக வைக்கும்போது ரொம்ப குழையிற அளவுக்கு கிழங்க வேக வைக்கலை, முக்கால் பதம் அளவுக்கு தான் வேக வச்சுருக்கோம். இப்போ இந்த குழம்புல போட்டு நம்ம வேக வைக்கும்போது ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கும்போது நல்லா வெந்து வந்துடும். இந்த டைமில் நான் ஒரு 2 பீஸ் தேங்காவை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்கும்போது குழம்புக்கு கூடுதல் சுவை கிடைக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம்.
உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. நம்ம வெங்காயம் வதக்கும் போதும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். அதை மனசில் வச்சுட்டு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டை வச்சு மூடி ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் எண்ணெய் பிரியிற அளவுக்கு கொதிக்க விடலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. குழம்பும் சூப்பராக தயாராகிடுச்சு. கிழங்கும் சரியாக வெந்து வந்திருக்கு. இதை விட குழம்பு ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் திக்காகும். அதனால் இந்த கன்சிஸ்டன்சி வந்து சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் வந்து ஒரு 4 வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆனதும் இங்கே கொதிச்சிட்ருக்கிற அந்த குழம்புல வந்து நம்ம இதை சேர்த்துடலாம். லாஸ்ட்டாக இந்த தேங்காய் எண்ணெயில் தாளித்து அந்த குழம்புல சேர்க்கும்போது அதோட வாசனை அப்படியே ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வாசனையே நமக்கு சாப்பிட்றதுக்கு தூண்டுற அளவுக்கு இருக்கும். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா சூப்பரான சேப்பக்கிழங்கு காரக்குழம்பு தயார். இது சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.